தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் பொன்னேரியில் உள்ள இந்த கல்லூரியில் இறால் உடைய ஏற்றுமதி வணிகம் மற்றும் அதனுடைய உள்நாட்டில் அதற்குண்டான உணவு உற்பத்தி இதை பற்றியான ஒரு கருத்தரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வருடந்தோறும் நடைபெறக்கூடிய ஒரு கருத்தரங்கமாகும். பொதுவாக இறால் பண்ணையாளர்கள் தன்னுடைய இறால்களுக்கு போதுமான விலை கிடைக்காத ஒரு காரணத்தினால பல இடங்களில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல நோய்கள் இறால் பண்ணைகளில் வருகிறது. மேலும் இப்போ கால பருவ சூழ்நிலை மாறுதல் காரணமாக அதனுடைய இறால்களுடைய வளர்ச்சியும் தடைபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இதில் இறால் உற்பத்தியாளர்களும் மற்றும் அதை பதனப்படுத்தும் சீஃபுட் ப்ராசஸர் இருவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டோம் என்றால் இறால் பண்ணையாளர்களும் அதை பதனிடக்கூடிய தொழிற்சாலைகள் உள்ளவர்களும் இருவரும் ஒருங்கிணைந்து செயல்படும் பொழுது இந்த இறால் வளர்ப்பு மற்றும் இறால் ஏற்றுமதி மற்றும் உள்நாட்டில் இதற்கு உண்டான பங்களிப்பு ஆகியவை திறம்பட செயல்படுத்த முடியும் என்பது உண்மை. அதற்காக இக்கருத்தரங்கில் பல்வேறு பிரிவுகளிலிருந்து பல்வேறு வல்லுநர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் தங்கள் எவ்வாறு இறால் மீன்களை வளர்க்க வேண்டும், அவர்களை எவ்வாறு உற்பத்தி செய்ய வேண்டும், அதில் உள்ள நோய்களை எவ்வாறு அகற்ற வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இது ஏற்றுமதி வணிகத்தில் எவ்வாறு தரச்சான்றிதழ் பெற்று அதனை நாம் ஏற்றுமதி செய்ய வேண்டும், உள்நாட்டில் இந்த இறால்களை எவ்வாறு நாம் ப்ரொமோட் செய்வது, அதாவது ஒரு எல்லாரையும் பப்ளிக்காக இருக்கட்டும், மற்றவர்கள் வாடிக்கையாளர்களை எவ்வாறு அதிகமான இறால்களை அவர்கள் உணவை உண்ண விருப்ப செய்வது ஆகியவற்றில் இந்த கருத்தரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக பார்த்தோம்னாக்கா பல இடங்களில் அதாவது நம்ம இப்போ இது கோழி இருக்குதுனாக்கா அது உடனடியாக கோழியை லைவாக கிடைக்கிறது, அதை உடனடியாக சமைத்து சாப்பிட முடிகிறது. ஆனால் இறால்களில் முக்கியமாக அது இறால்கள் தேவையான அளவுக்கு இருக்கிறதா அல்லது அதனுடைய குவாலிட்டி தரம் மானதாக இருக்கிறதா என்பதில் தான் இது சிக்கல் வருகிறது. அதனால் இந்த மீனவர்களாகட்டும், கடலில் பிடிக்கக்கூடிய மீனவர்களாக இருக்கட்டும், மீன் மற்றும் இறால் வளர்ப்பவர்களாக இருக்கட்டும், உடனடியாக மீன்களையும் இறால்களையும் பிடித்த உடனே அதனை குளிர்பதனமாக அதனை கோல்டு செயின் அப்படின்னு சொல்லக்கூடிய சேம்பரில் வைத்து அதனுடைய தரத்தை பாதுகாத்தால் அதனுடைய விலையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு அதிகமான வாடிக்கையாளர்களும் வாடிக்கையாளர்கள் உருவாவார்கள் என்பது தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இறால் அதிகமாக கிடைக்கக்கூடிய தருணங்களில் இவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா வந்து இப்பல்கலைக்கழகத்தில் உள்ள இந்த கல்லூரியிலேயே வந்து அந்த எவ்வாறு வந்து வேல்யூ அடிஷன் மதிப்பூட்டக்கூடிய பொருட்களாக தயாரிப்பது, அந்த இறால்களை வந்து பல்வேறு ரெசிபிஸ்லாம் இருக்குது. அதை வந்து இறால் பர்கர் தயாரிக்கலாம், இறால் சூப்பு தயாரிக்கலாம், இறால் ஊறுகாய் தயாரிக்கலாம். இது போன்ற வந்து பல்வேறு பொருட்களை வந்து தயாரித்து அதன் மூலியமாக மதிப்பை கூட்டி அதனை வந்து நம்ம வந்து ஒரு சங்கிலி தொடர் போல வந்து எப்படி இந்த KFCலாம் ரெஸ்டாரண்ட்டில் இருக்குதோ அதே மாதிரி நம்ம செய்து அதனுடைய அந்த அளவுக்கு நம்ம விற்பனை செய்யும் பொழுது இவர்களுக்கு இறால் உற்பத்தி செய்யக்கூடிய அல்லது இறால் பிடிப்பவர்களுக்கு உண்டான வருமானமும் அதிகரிக்கும். அதே சமயத்தில் வந்து சத்துள்ள பொருளும் வந்து நமது மக்களுக்கும் போய் சேரும். அதாவது வந்து உதாரணத்துக்கு பழவந்தாங்கல்ல பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரியிலேயே வந்து ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது. அந்த கிராமத்திலேயே வந்து ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் நம்ம வச்சிருக்கிறோம். அங்கே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து அந்த இடத்துல அதற்கு அருகாமையில் உள்ள கடல்களில் வந்து எப்படி அதனுடைய மீன்களுடைய வளத்தை அதிகப்படுத்துறது, அதுக்காக வந்து பவளப்பாறைகள், செயற்கை பவளப்பாறைகளை போடுறதை பற்றி ஒரு ஆராய்ச்சி நடத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து மட்கிராப், அதாவது வந்து இந்த இது பார்த்தீங்கன்னாக்க கிராப் போன்றவற்றில் வந்து அது குஞ்சு பொரித்தல் எப்படி அப்படிங்கிறத பற்றி, நண்டு உற்பத்தி, இவைகளெல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் நடைபெறுது. இது மட்டும் இல்லாமல் வந்து பல்வேறு பயிற்சிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்குள்ள சுய உதவி பெண்கள் இருக்கட்டும், மற்றவர்களுக்கும் எவ்வாறு வந்து வேஸ்டாக போகக்கூடிய பொருட்கள், இந்த தலையிலிருந்து வாலிலிருந்து அதெல்லாம் வந்து எப்படி ஒரு மதிப்பு கூட்டிய பொருளாக தயார் பண்ணி அதை வந்து நம்ம எப்படி வந்து ஒரு மீன்களுக்கோ கோழிக்கோ தீவனமாக கொண்டு செல்வது, அல்லது அதிலிருந்து பலவிதமான உபயோகப்படுத்த அளவுக்கு உள்ள பொருட்களை தயாரிப்பது எப்படி என்பதை பற்றியெல்லாம் பயிற்சிகளும் அங்கே நடத்திக்கிட்டு. அதாவது உலகளவில் வந்து அதாவது நம்மளுடைய வளர்க்கக்கூடிய இறால்கள் பார்த்தீங்கன்னா 5.6 மில்லியன் மெட்ரிக் டன்ஸ் இருக்கு. அதில் வந்து நம்ம வந்து இந்தியா வந்து உலக அளவில் வந்து 3வது இடத்துல இப்போ இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 2023வது வருடத்தில் 8,50,000 மெட்ரிக் டன் உற்பத்தி நம்ம செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறோம். அதே சமயத்தில் உள்நாட்டிலையும் ஓரளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து அது போய் சேரக்கூடிய அளவில் வந்து தயார் பண்ணிக்கிறோம். இதில் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஆந்திர பிரதேஷ் என்ற மாநிலம் தான் வந்து முதன்மையான இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியாவில் உற்பத்தி செய்யக்கூடிய வளர்ப்பு இறால்களில் 70% வளர்ப்பு இறால்கள் ஆந்திராவில் தான் உற்பத்தி ஆகுது.